ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். பெங்களூரில் செம்ம மழை, விடாமல் மழை அடிச்சுன்னு இருக்குது. அதனால் காரசாரமாக வேணும்னு சொன்னாங்க எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் பையனும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வெங்காயம், கேப்சிகம்மு, எண்ணெய் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அப்புறமா மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அது வதங்கி ஆன பிறகு சில்லி பவுடரு, கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, அப்புறம் தக்காளி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வைக்கணும். இது நல்லாமே நல்லா ஓப்பன்லேயே கொஞ்சம் அப்படியே வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கி எடுக்கணும் இது. அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சம் இது ஒயிட் பெப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாத ஆயின்னு இருக்குது இந்த மழைக்கு, கோல்டு. என் வாய்ஸ் கூட அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் பெப்பர் போட்டு எனக்கும் என் பொண்ணுக்கு மட்டன் கிரேவி பண்ணிக்கினேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கும் சிக்கன் கிரேவி. இது கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுட்டு வேக விட்டுடுங்க. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போடுங்க. போட்டுட்டு நான் வீட்டில் அரைச்சி வச்ச இது மசாலா. இது சுக்கு, மிளகு, சீரகம், பட்டை, லவங்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சுக்கெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த கோல்டு டைம் வந்தால் மட்டும் அதை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு இந்த மாதிரி கிரேவிங்களுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாப்பிடும்போது நல்லா டெம்ட் ஆகும், நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆச்சு சிக்கன்னு. எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் பையன் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது மம்மின்னு சொன்னாங்க. நான் அதே மெத்தடில் மட்டன் செஞ்சுக்கினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா பார்த்துட்டு போகாதீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்களேன். எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மீன் நேற்று வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மீனுக்கு மசாலா, fish fry masala, chilli powder, jeera powder, table salt, turmeric powder, இவ்வளவும் சேர்த்து லெமன் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபிஷ் ஃப்ரை மசாலா ஆச்சி இது தான் நான் எடுத்துன்னு இருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆச்சி இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அது ஃப்ரைக்கு. ரொம்ப வருஷமாக அதான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃப்ரை பண்ணலாம் தவால வச்சு. என்கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், திட்டியாதீங்க.
என்கிட்ட இன்னும் அதெல்லாம் புதுசாக வாங்குறதில்ல, இன்னும் இருக்கிறத வச்சு நான் மேனேஜ் பண்ணின்னு இருக்கிறேன். ஆனால் ஃபிஷ் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஜிலேபி மீனும் ரகு ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் பச்சை மசாலாலாம் அரைச்சி போட்டு தான் செய்வேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு இப்படி செஞ்சது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிக்கலன்னா கமெண்டில் என்னென்னு சொல்லுங்க, நெக்ஸ்ட் டைம் நான் மாற்றிக்கிறேன். இது சிக்கன் கபாபு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, சில்லி பவுடரு, ஒரு சால்ட்டு, டர்மரிக் பவுடரு, ஜீரா பவுடரு, கரம் மசாலா கொஞ்சம் போடணும் இதுக்கு. சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூனோட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கனில் என்ன செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானோடனே இப்படி போட்டுட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் பாயில் ஆகிட்ட பிறகு திரும்பி எண்ணெய் சூடு பண்ணிட்டு போடணும். ஒரே ட்ரிப்பில் நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது நல்லா ஜூஸியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு ட்ரிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா like and subscribe. Ready friends. ஒரு டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா வாழ்க்கையில் கை கொடுத்து தூக்கியிருந்தாங்கன்னா அவங்கள வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. மறந்தோம்னா கடவுள் ரெண்டு மடங்கு கீழே தள்ளிடுவார். கேட்டே.